ராஜே, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆ சொல்லுமாம்மா.
காலையில் ஃபோனும் கையுமாயிருக்கிறா.
அது மாவு கரைச்சேன், தோசை மாவே அரைக்கல.
ஆ ஆ ம்
இன்னைக்கு சண்டேவா, சரி என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால் கோதுமை மாவை கரைச்சி வச்சுருக்கேன்.
ம் சரி.
உருளைக்கிழங்கு குழம்பு நைட்டு செஞ்சேன், அதே இருக்குது. அதை இப்போ ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டா இப்போ வந்து ஊருக்கு போகலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா பையன் பார்த்திங்கன்னா அபாகஸ் கிளாஸ் போகணும் 9லேருந்து 11 வரைக்கும். திருப்பி நாளைக்கு பார்த்திங்கன்னா எக்ஸாமு. நாளைக்கு வந்து இங்கிலீஷ் ஃபஸ்ட் பேப்பர் எக்ஸாமு. அவருக்கு சொல்லியும் கொடுக்கணும். இதுக்கிடையில் பையன் வந்து ஊருக்கு போகலாமா அப்படின்னு கேட்டுட்ருக்காரு, பாப்பாவும் பையனும். ஏன்னா 2 வாரமாக போகல, அதனால் பசங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கிடையில இன்னொரு என்ன ராவடின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு காஃபி வேணுங்களாம்.
ஆமாம், காஃபி வைக்கிறேன்னு வந்து அடுப்பெல்லாம் சும்மா தான். அந்த கரண்ட் அடுப்பும் சும்மா இருக்குது. என்ன ஒரு கொஞ்சம் இந்த அடுப்பும் சும்மா இருக்குது. எங்கேயும் எங்கள் காப்பி இன்னைக்கு கொண்டு வருவேன்னு நான் எந்திரிச்சு நின்றுட்டு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சி நின்றுட்டு இருந்தேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோதுமை மாவு வந்து கரைச்சி வச்சுட்டா, இல்லை அந்த காஃபிக்கு தான் கதையை சொல்கிறேன்.
டேய் இரு, நான் கேட்ட கேள். ஆ
இப்போ கரைச்சி வச்சுட்டா இது கொஞ்ச நேரம் ஊறும்.
ஆ
ஊறுனதுக்கப்புறம் தோசை ஊற்றினா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் சரி இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் காஃபி வச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிற இதில் ஃபோனை பார்த்துக்கிட்டு மாவு கரைச்சிட்டு இருக்கிறேன்.
மாவு காய்ச்சி காஃபி வச்சு தரேன்னு சொல்லி.
அதோட இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டி பொண்ணு எந்திரிச்சு வெளியே வரும்போதே ஆனா பாலுங்களாம், பால் டப்பாவில் பால் வேணுங்களாம். நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி தான் யானை வரும் முன்னே ஓசை வரும் பின்னேங்கிற மாதிரி நான் எழுச்சி போனே எனக்கு பின்னாடி பால் வேணும் அப்படின்னு நிற்கிது. என்ன பண்ணுறது, ஒரு கொஞ்ச நாளைக்கு குழந்தைங்களோட இதுதான் என்ஜாய்மெண்ட்டுங்கிற மாதிரி ஆகி போயிடுது. சரிங்க, நான் இப்போ காஃபி வச்சு கொடுத்துட்டு அடுத்தது பையனை வந்து ரெடி பண்ணி அபாகஸ் கிளாஸ் விட்டுட்டு அப்படியே ஊருக்கு போகலான்னு பிளானில் இருக்கேன். ஆனால் ஹஸ்பண்ட் என்ன பண்ண போகிறாருன்னு தான் தெரியலை. பஸ்ஸில் போகலாமா, காரில் போகலாமா, இல்லை வண்டியில் போகலாமா, எதுலேயும் எதில் போனாலும் பெட்ரோல் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பஸ்ஸு தான் பெட்ரோல் அடிக்க தேவையில்ல. ஒரு 40 ரூபா இருந்தால் ஊருக்கு போயிடலாம். இங்கேருந்து ஷேர் ஆட்டோ ஏறி ஷேர் ஆட்டோ ஏறினோடனே 5 ரோட்டில் போய் ஓமலூர் பஸ் இறங்கி அங்கேருந்து ஒரு பஸ்ஸு அம்மன் கோயில்பட்டின்னு இறங்கி உள்ளே ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்து போகிறதுக்காட்டியும் ஏன்டாப்பா ஊருக்கு போயிட்டு வந்தோன்னு நிலமை வந்துடும். ஆனால் இது வரைக்கும் நடக்க விட்டதில்லை. எப்படி கூட்டி இல்லைன்னா நான் பஸ்ஸில் வந்துடுவேன், அவர் வண்டியில் வந்துடுவார். வண்டியில் வந்து நான் பஸ் விட்டு இறங்கணுன்னா நாங்கள் 2 பேரும் ஜாலியாக வண்டியில் போயிடுவோம். இப்போ பசங்க 2 பேரும் ஆனதுக்கப்புறம் இப்போ ஒரு டைம் கார் தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது.
சரிங்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கேயும் பார்க்கலாம். முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன், இல்லைன்னா அதோட ஃபுல் ஃபார்ம் வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன்.